நெல்லை திருவள்ளூர் தெருவில் உள்ள குடியிருப்பில் உள்ளே மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் வீட்டின் வெளிப்புறம் உள்ள கழிவுகளை மாநகராட்சி ஊழியர்களுக்காக காத்திருக்காமல் குடியிருப்பு வாசிகளை சுத்தம் செய்து வருகின்றனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வெங்கட்ரமணன் வழங்க கேட்கலாம். வெங்கட்ரமணன், சொல்லுங்க, நெல்லை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அதிக கனமழையானது பெய்து வரும் நிலையில் சாலைகளிலும் குடியிருப்புகளிலும் மழைநீரானது சூழ்ந்து மக்கள் சொல்லொணா துயரத்தை சந்தித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாம வீடுகளுக்குள்ளும் மழைநீர் புகுந்திருப்பதால் மக்கள் இன்னல்களை சந்தித்து வரும் நிலையில் குறிப்பா நெல்லை மாவட்டத்துல எந்தெந்த பகுதியில வந்து அதிகமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கு, அப்பகுதிகளில் என்ன நிலை, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. வரலாறு காணாத மழையை சந்தித்திருக்கிறது தென் மாவட்டங்கள். குறிப்பாக அந்த நான்கு மாவட்டங்கள் நெல்லை, thenkasi, கன்னியாகுமரி, thoothukudi, இந்த நான்கு மாவட்டங்களும் வரலாறு காணாத மழையை சந்தித்திருக்கிறது. நெல்லையை பொறுத்த வரைக்கும் கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இது போன்ற ஒரு வெள்ளம் ஏற்பட்டதாகவும், அதன் பிறகு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதன் பிறகு தற்பொழுது ஒரு வெள்ளம் ஏற்பட்டிருக்கு, ஒரு பெருமழையானது ஏற்பட்டிருக்கிறதாக இந்த பகுதி மக்கள் ஏற்கனவே குறிப்பிட்டாங்க. நாம் தற்போது நெல்லையில் இருக்கக்கூடிய அந்த திருவள்ளூர் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த குடியிருப்பு பகுதியில் தற்பொழுது தண்ணீரானது அதிக அளவு தேங்கி இருக்கிறது. இதனால இந்த பகுதியினுடைய வாழ்வாதாரம் தற்பொழுது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இது அளவிற்கு ஒளிப்பதிவாளர் தாமு அந்த காட்சிகள் நமக்காக காண்பிப்பார். தற்பொழுது ஒரு குடியிருப்புல இது அளவிற்கு நேற்று வரைக்கும் மழை நீரானது தேங்கி இருக்கிறது. இதனால் இந்த பகுதி இந்த குடியிருப்பு இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே, அதாவது இது அளவிற்குமே நேற்று வரைக்குமே தண்ணீரானது சூழ்ந்திருந்தது. இதனால் இந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே தற்பொழுது சேதமடைந்திருக்கிறது. தற்பொழுது இந்த குடியிருப்பு இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை தற்பொழுது இந்த குடியிருப்பு வாசிகளே பக்கெட் மூலியமாகவும் அல்லது மோட்டர் மூலியமாகவும் தற்பொழுது அப்புறப்படுத்தி வருகின்றனர். அதாவது மாநகராட்சி அதிகாரிகளுக்காக காத்திருக்காமல் அவர்களே இந்த பணிகளை செய்ய அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்று காலை முதல் தான் அவர்கள் இந்த பணிகளை செய்ய மேற்கொண்டு பணிகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த குடியிருப்பு பகுதியில் அதிக தண்ணீர் தேங்கி இருந்ததால இந்த பகுதியில் அந்த அவங்க குடியிருப்பு இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே சேதமடைந்திருப்பதாக அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வேதனை தெரிவித்தனர். அது மட்டும் இல்லாமல் இந்த நகருக்கு இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய அனைத்து குடியிருப்பு பகுதிகளிலுமே இது போன்ற ஒரு நிலைதான் இருக்கிறது. தற்பொழுது வரை யாரும் வந்து பார்வையிடவில்லை எனவும் இங்க இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்குள்ள புகுந்த மழை நீர் ஆகட்டும், அதே போல அந்த வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய மற்ற கழிவுகளாகட்டும் மாநகராட்சி ஊழியர்களுக்காக காத்திருக்காமல் அவர்களே அதனை அப்புறப்படுத்தும் பணிகளை தற்போது ஈடுபட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா இந்த தெருக்கள் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளையுமே மழைநீரானது புகுந்து இருக்கிறது. இந்த குடியிருப்பு வாசிகள் அனைவருமே தற்பொழுது அவர்களாகவே இந்த இருக்கக்கூடிய பகுதியில் இங்கே இந்த பகுதி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குடி மழைநீரை அவர்களே தான் அப்புறப்படுத்தி இருக்காங்க. யாருக்காகவும் காத்திருக்காம அவர்களே தான் நேற்று வரைக்கும் அவர்கள் வந்து தங்கி இருக்கக்கூடிய நிவாரண முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இன்று காலை அவர்கள் குடியிருப்பு பகுதிக்கு வந்தபோது அவர்களாகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மழைநீரை அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. தற்போது நம்மளுடைய அந்த பகுதி மக்கள் இருக்கிறாங்க, மட்டும் கேட்கலாம். இப்போ உங்க வீட்டுல எவ்வளவு தண்ணி இருந்துச்சு, என்னென்ன பொருட்களை சேதம்?
வீடெல்லாம் பீரல் பிரிச்சு எல்லாமே நனைஞ்சு போச்சு. நல்ல தண்ணி ஒரு ஆள் ஒசரம் இருக்கு தண்ணி, நல்ல தண்ணி தான். நாங்கள் நேற்று தான் அவ்வளோ தண்ணி கோரி ஊற்றி கழுவி இருக்கோம். ஆமாம், எனக்கு பாதிக்கப்பட்டது நிறைய ஆயிட்டுது.
நீங்க இப்ப நீங்க நீங்க தான் அதெல்லாம் இல்லையா அள்ளி
ஆமாம், எல்லாமே நாங்களாக தான், நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஆச்சி ஐயர் தான் கோரி ஊற்றி தண்ணியில் நின்றுருக்கோம்.
ஆமாம், பொருள் பிரிச்சு டிவி எல்லாமே போயிட்டு.
பொருட்கள் சேதமாக்கி
ஆமாம்,
அதிக அளவு அதிக அளவு பொருட்களானது தற்பொழுது இந்த குடியிருப்பு உள்ள மழைநீர் புகுந்ததால் அதிக பொருட்கள் வந்து சேதமடைந்ததாகவும், இதில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தண்ணீருமே அந்த மக்கள் தான் அப்புறப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பகுதி பெண்கள் ஒரு வேதனை தெரிவித்தார்கள். இந்த சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து குடியிருப்பு பகுதிகளும் மழைநீர் சூழ்ந்து இருக்கிறது. அதை இந்த பகுதி பெண்களை அவர்களே அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த சேதமடைந்த பொருட்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. உமா,
வெங்கட்ரமணன், மழையால் கடுமையாக பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உரிய அதிகாரிகள் யாரும் வந்து பார்வையிட்டார்களா? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்?
அதாவது நேற்று மழையின் பொழுதே யாரும் வந்து பார்வையிடவில்லை என்பதும் இந்த பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. தற்பொழுதும் தற்பொழுது வரை யாரும் வந்து பார்வையிடவில்லை. இந்த பகுதி மக்கள் இருக்கக்கூடிய யாரும் வந்து பார்வையிடவில்லை பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன் வைத்திருக்கிறார்கள். அதாவது அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், தண்ணீர் அதிகமாக தேங்கி இருக்கிறது என தெரிந்தும் கூட அதிக ஒரு எந்த ஒரு அதிகாரியோ எந்த ஒரு கவுன்சிலராகட்டும் அமைச்சர்களாகட்டும் யாரும் வந்து பார்வையிடவில்லை என்பது பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. சார், இப்ப யாராவது அதிகாரிகளோ அல்லது கவுன்சிலர் யாராவது வந்து பார்த்தாங்களா சார்?
யார் ஒருத்தர் கவுன்சிலர் கூட வரலங்க, ஒருத்தருமே வரல. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணாங்க என்ன ஏது ஒண்ணுமே யாருமே சொல்லவே இல்லை. அடுப்பு கூட பற்ற வைக்க முடியாது. கடையில போய் நேற்று போய் வாங்கி சாப்பிட்ருக்கு. இன்னும் அடுத்தாலையும் இப்போ கடையில க கடையில தான் போய் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா எல்லாமே ஃப்ரிட்ஜு எல்லாமே தண்ணியில முங்கிட்டு எல்லாத்தையும் தூக்கி வைக்க அது இதுன்னு நேரம் சரியா போச்சு. இன்னும் தண்ணியை கோரி ஊற்றிக்கிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம்.
அரசு சார்பாக யாருமே வந்து பார்க்க
யாருமே வரலைங்க, ஒருத்தருமே வரல.
அரசு சார்பாக எந்த ஒரு அதிகாரிகளாகட்டும் கவுன்சிலர் அமைச்சர் யாருமே வந்து தற்பொழுது வரை வந்து பார்வையிடவில்லை என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய பிரதான குற்றச்சாட்டாக உள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி வெங்கட்ரமணன்.